வணக்கம் சமூகத்தினைய பிரதான செய்திகள் செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா விரிவான செய்திகளுக்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள் ரணிலின் வருகையை எதிர்த்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் கிளிநொச்சி வைத்திய சாலையில் ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்பட்ட பெண்கள் சுகாதார பிரிவு வடக்கு ஆளுநர் மூத்த அதிகாரிகளை வெறுக்கிறார் ஜனாதிபதிக்கு விக்னேஸ்வரன் எம்பி கடிதம் நாடாளுமன்றம் கலைப்பு உதயங்க வீரதுங்கவிற்கு துங்கவிற்கு காட்டமான பதிலடி அனைத்து அசையும் அசையா சொத்துக்கள் தொடர்பில் வெளியான விசேட வர்த்தமானியார் அறிவித்தல் மன்னார் பேசாலையில் வாழ்ட்டு ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி நீர்கொழும்பு கடற்கரையில் ஆனொருவரின் சடலம் மீட்பு வைத்தியசாலையில் பெண்கள் சுகாதாரப் பிரி ஒன்று ஜனாதிபதியான திறந்து வைக்கப்பட்டுள்ளது குறித்த நிகழ்வு இன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவில் இடம்பெற்றது கிளிநொச்சி மத்திய மகாவித்தியாலய மைதானத்தில் உலக வானூர்தியில் வந்திறங்கிய ஜனாதிபதியை விஜயகலா மகேஸ்வரன் உள்ளிட்ட பலர் வரவேற்றனர் தொடர்ந்து வைத்தியசாலை கட்டடத்தினை திறந்து வைத்த ஜனாதிபதி அங்கு இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டார் நெதர்லாந்து அரசின் இலகு கடன் நிதி உதவியில் பெண்களுக்கான சிகிச்சை கூடம் அமைக்கப்பட்டுள்ளது நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சர் டக்லஸ் தேவானந்தா இலங்கைக்கான நெதர்லாந்து தூதுபர் பொனி கோப்பங் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன் தர்மலிங்கம் சித்தார்த்தன் வடமாகாண ஆளுநர் பி எச் எம் சால்ஸ் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் A uh, very good morning and a warm welcome to everyone gathered here. Firstly, I worship the religious, religious leaders and request their blessings for this function of Netherlands to Sri Lanka. I I would like to portray all secretaries from the ministries and இன்று கிளிநொச்சிக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் அவரின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் ஒன்றை நிகழ்த்த திட்டமிட்டிருந்ததாக கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சார்பில் கதிர்காமநாதன் கோகிலவாணி தெரிவித்துள்ளார் அவர் மேலும் கரு தெரிவிக்கையில் தமது பிள்ளைகளை யுத்த காலத்தில் இராணுவத்திடம் கையால் ஒப்படைத்தும் விசாரணைக்கு அன்று அழைத்து செல்லப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டு இன்று வரையில் அமக்கான நீதி கிடைக்கப்பெறவில்லை எத்தனையோ போராட்டங்கள் வாயிலாக ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்தும் இதுவரையில் அமக்கான நீதி கிடைக்கவில்லை எனவும் தெரிவித்திருந்தனர் கடந்த யுத்த காலங்களில் உண்ண உணவின்றி உப்பு கஞ்சி குடித்து உயிரை காத்துக் கொண்டோம் அதனை சர்வதேசத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் அடுத்துக்காட்டு முகமாக மே மாதம் பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டு வந்தது குறித்த நினைவு கஞ்சிகளை ராணுவம் மற்றும் போலீசார் கஞ்சியை காலால் தட்டி சுகாதார கேடு என பலரை கைது செய்துள்ளனர் ஆனால் இன்று நாடு பூராகவும் விசாக் பெருநாளை கொண்டாடி வருகின்றனர் ஆனால் இதுவரையில் எந்த குழப்பங்களும் இல்லாமல் நடாத்துகின்றனர் அப்படியென்றால் தமிழருக்கு ஒரு சட்டம் சிங்களவர்களுக்கு ஒரு என கேள்விகள் எழுந்துள்ளதாகவும் இதன் காரணங்களுக்காகவே ஜனாதிபதியின் வருகையை இன்று எதிர்த்து சர்வதேச நாடுகளுக்கு உணர்த்தும் வகையில் ஊடகங்கள் வாயிலாக கூறுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் எனினும் தமது போராட்டத்திற்கு நீதிமன்றம் தடை உத்தரவு வழங்கியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார் கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கு காணி உறுதிகள் வழங்கும் நிகழ்வு இன்று இடம்பெற்றுள்ளது குறித்த நிகழ்வு இன்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் இரணைமடு சந்தையில் அமைந்துள்ள நெலும்பியச மண்டபத்தில் இடம்பெற்றது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் எண்ணக்கருவில் ஒருமய தேசிய வேலை திட்டத்தின் கீழ் இருபது லட்சம் காணி உறுதிகள் வழங்கி வைக்கும் நிகழ்வு இடம்பெற்று வருகிறது அந்த வகையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்றைய தினம் ஆயிரம் பேருக்கு காணி உறுதி பத்திரங்கள் வழங்கி வைக்கப்பட்டன நிகழ்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி மக்களுக்கான காணி அளிப்பு பத்திரங்களை வழங்கி வைத்தார் இந்நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இலங்கைக்கான நெதர்லாந்து தூதுவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன் தர்மலிங்கம் சித்தார்த்தன் வடமாகாண ஆளுநர் பி எச் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் வடக்கில் அரசாங்க அதிபர்கள் மற்றும் அமைச்சர்களுக்கான செயலாளர்களின் நியமனம் அரசியல் காரணமாக பின்னடிப்பு செய்யக்கூடாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் எழுத்து மூலம் തമ്പിപി ഉള്ളരെ குறித்த கடிதத்தில் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி ஆகிய இரண்டு மாவட்டங்களிலுமுள்ள நிரந்தர ஜிஏக்கள் ஓய்வு பெற்று சுமார் மூன்று மாதங்களாகியும் நிரந்தர அரசு அதிகாரிகள் நியமிக்கப்படவில்லை கூடுதல் ஜிஏக்கள் அந்த கடமைகளை உள்ளடக்கியுள்ளனர் தகுதியான தமிழ் சிறப்பு தர எஸ்எல்ஏஎஸ் அதிகாரிகள் நியமனத்திற்கு தகுதி இருந்தும் முக்கியமான பொது பதவிகளுக்கு இந்த மூத்த அதிகாரிகளின் நியமனங்களை அரசியல் தடுக்கக்கூடாது மேலும் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நான்கு செயலர் பணியிடங்கள் காலியாக உள்ளன முக்கியமான நிர்வாக பதவிகளுக்கு மூத்த எஸ்எல்ஏஎஸ் அதிகாரிகளை நியமிப்பதை கௌரவ கவர்னர் வருகிறார் அதற்கு பதிலாக அவர் அந்த பதவிகளை நிர்வகிக்கும் இளைய கூட்டாளிகளை விரும்புவதாக தெரிகிறது இதனால் இந்த சிரேஷ்ட எஸ்எல்ஏஎஸ் அதிகாரிகளின் பெறுமதியான சேவைகளை பொதுமக்கள் இழக்கின்றனர் நிரந்தர உத்தியோகத்தர்களை ஜிஏக்கள் மற்றும் செயலாளர்களாக விரைவில் நியமிக்க நீங்கள் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார் ஈரான் எல்லையில் உள்ள அசரஃபைஜான் நாட்டிற்கு பயணித்து அந்நாட்டு ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உட்பட ஏனைய ராஜதந்திரிகளின் திடீர் மறைவு எமக்கு அதிர்ச்சியையும் கபலையையும் ஏற்படுத்தியுள்ளது என மதுரங்குழி கனமூளை தாருஷெல்லாம் ஜனாசா நலன்புரி அமைப்பு அனுதாபத்தை வெளியிட்டுள்ளது இது தொடர்பில் அந்த அமைப்பின் தலைவர் சமாதான நீதவான் எம் எஸ் முசமில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது இலங்கை உள்ளிட்ட சர்வதேச நாடுகளுடன் ஈரான் ஜனாதிபதி ரைசி நட்புறவையும் ஆதிக்கவாதமற்ற உறவினையும் பலப்படுத்திக் கொள்வதற்காக அயராது உழைத்தார் ஈரானின் நிதியுதவியுடன் இலங்கையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள உமாவோயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக கையளிக்கும் நிகழ்வில் பங்கேற்பதற்காக அவர் அண்மையில் இலங்கைக்கு வருகை தந்தார் இலங்கையில் பல்வேறு ி பணிகளை நிறைவேற்றுவதற்கு தேவையான ஈரானின் ஏற்பாடுகள் மற்றும் ஆதரவை இலங்கை அரசும் மக்களும் அப்போதும் கூறுவார்கள் கவலைக்கிடமான இத்தருணத்தில் மரணித்த ஈரான் ஜனாதிபதி மற்றும் வெளியுறவு அமைச்சர் உட்பட ராஜதந்திரிகள் அனைவரதும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் நாங்களும் அவது அனுதாபத்தை பகிர்ந்து கொள்கிறோம் அவரது சுவன வாழ்வுக்காக பிரார்த்திப்பதுடன் ஈரானின் பதில் ஜனாதிபதியாக நியமனம் பெற்றுள்ள கலாநிதி மொஹமட் மெதக்பருக்கும் அமது வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொள்குரோம் என மதுரங்குளி கணமூலை தாருசலாம் ஜனாசா நலன்புரை அமைப்பின் தலைவர் சமாதான நீதவான் எம் எஸ் எம் முசமில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது எதிர்வரும் பதினைந்தாம் திகதி நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என முன்னாள் ரஷ்ய தூதுவர உதயங்க வீரதுங்க தெரிவித்த விடயம் தமக்கு தெரியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமளவின் முன்னாள் தேசிய அமைப்பாளர் பசுல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார் முன்னாள் ரஷ்ய தூதுவர் உதயங்க வீரதுங்கவின் நாடாளுமன்றம் கலைப்பு கருத்து தொடர்பில் பொதுஜன பெருமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவினால் வினவிய போதே பசில் ராஜபக்ஷ இதனை குறிப்பிட்டுள்ளார் அவரின் கருத்து தொடர்பில் உதயங்க வீரதுங்கவிடம் தான் கேட்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார் எவ்வாறாயினும் தற்போதைய அரசியல் நிலைமைகள் மற்றும் அதனை எவ்வாறு கையாள்வது என்பது தொடர்பில் அதிபர் ரணிலுடனான சந்திப்பின் போது தனது கருத்தை தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பினர் சந்தேகத்தில் இந்தியாவில் கைதான நான்கு இளைஞர்களுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்தது மேலும் சிலரின் தகவல்கள் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் அதிபருமான நிகால் தலத்துவர் தெரிவித்துள்ளார் இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில் ஐஎஸ்ஐஎஸ் உறுப்பினர்களுக்கு உதவிய குற்றச்சாட்டில் மாளிகாவத்தை பகுதியில் வைத்து பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு இந்த தகவல்கள் கிடைத்துள்ளன இந்தியாவில் கைது செய்யப்பட்ட நான்கு நபர்களுடன் நாட்டினுள் தொடர்பு வைத்திருந்த நபர்கள் குறித்து ஏற்கனவே தனியான விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது இதனையடுத்து அவர்களுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்த ஒருவர் மாளிகாவத்தையில் வைத்து பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார் இவரே சம நால்வருக்கும் விமான சீட்டு வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை செய்துள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் சந்தேக நபர் தற்போது பயங்கரவாத புலனாய்வு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு தொடர்ந்து விசாரணைக்கு அவர் விசாரணைக்குள்ளார் அரசு நிறுவனங்கள் உட்பட இலங்கை பிரச்சனைகளின் அசையும் மற்றும் ஆசியா சொத்துக்கள் தொடர்பான தகவல்களை உள்நாட்டு இறைவரி தனி கொளத்திற்கு ஜூலை மாதம் முதலாம் திகதி முதல் வழங்க வேண்டும் என அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது நிதி பொருளாதார இஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் இந்த வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார் அத்துடன் இலங்கை பிரஜைகளின் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் மற்றும் வாகன உரிமை பரிமாற்றங்கள் தொடர்பான தகவல்கள் மற்றும் அதிகாரிகள் பயன்படுத்தும் தகவல்களையும் உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகத்திற்கு தொடர்ச்சியாக வழங்குமாறும் வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது இலங்கை மத்திய வங்கியால் ஒழுங்குபடுத்தப்படும் வங்கிகள் மற்றும் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் உட்பட எந்தவொரு நிதி நிறுவனத்தினாலும் பராமரிக்கப்படும் அனைத்து நடப்பு கணக்குகளின் விவரங்கள் மற்றும் கடன்கள் மற்றும் முட்பணங்கள் பற்றிய தகவல்களும் வழங்கப்பட வேண்டும் மேலும் இந்த தகவலுக்கு அமைய ஏப்ரல் முதலாம் தேதிக்கு முன்னர் எந்தவொரு நபரோ அல்லது அரசு நிறுவனமோ எந்தவொரு தகவலையும் பராமரிக்கவில்லை என்றால் அந்த தகவலை இந்த ஆண்டு ஜூலை ஒன்று முதல் பராமரிக்க தொடங்க வேண்டும் என்று வர்த்தமான அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது கற்பட்டி பௌத்த தேவாலயத்தின் புதிய விகாரை நிர்வாணிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்ட நிகழ்வும் விசாக் பண்டிகையை முன்னிட்டு பெறுகிற நிகழ்வும் நேற்றிரவு மிக விமர்சையாக இடம்பெற்றது பல வருடங்கள் பழமை வாய்ந்து கற்பட்டி பவுத்து விகாரை புதிதாக நிர்மாணிக்கப்பட்டு திரளான மக்கள் மத்தியில் தூபிக் கலசம் வைக்கப்பட்டு அந்த விகாரை மக்கள் பாவனைக்காக திறக்கப்பட்டது அத்துடன் புனித விசாக் பண்டிகையை முன்னிட்டு கற்பட்டி பிரதான வீதியினூடாக ஜானி ஊர்வலத்துடன் கற்பட்டி நகரை பெருகிற நிகழ்வு அலங்கரித்து இருந்தது இந்த நிகழ்வில் கற்பட்டி பிரதேசத்தில் வாழும் மூவின மக்கள் பெருந்திரளானோர் கலந்து கொண்டனர் மேலும் நேற்று மாலை கற்பட்டி பிரதேச சபையின் ஏற்பாட்டில் பிரதேச சபையினுடைய செயலாளர் மங்கள ராமநாயக்க தலைமையில் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது மன்னார பேசாணைய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முருகன் கோவில் அடி ஏழாம் வட்டார பகுதியில் இடம்பெற்ற வால்பாட்டு சம்பவத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் பலத்தக ஆயங்களுடன் யாழ் மாவட்ட வைத்திய அனுமதிக்கப்பட்டுள்ளார் இந்த சம்பவமானது கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இரவு ஒன்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது வால்வெட்டு சம்பவத்தில் காயமடைந்தவர் அதை உரை சேர்ந்து முப்பத்தி எட்டு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தை என தெரிய வருகின்றது சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் கடந்த பேசாலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர் எனினும் வாழ்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவரும் கைது செய்யப்படவில்லை என்று பாதிக்கப்பட்ட தரப்பினர் தெரிவித்தனர் மேலும் அன்றைய தினம் வாழ் கத்தி இரும்பு கம்பிகளுடன் பதினைந்துக்கு மேற்பட்ட நபர்கள் வந்ததாகவும் வந்தவர்கள் கடும்போது இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது அத்துடன் வாழ்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்கள் தொடர்ச்சியாக இவ்வாறான சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டு வருவதாகவும் போலீசார் இவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து கட்டுப்படுத்த வேண்டுமென கோரிக்கை முன்வைத்துள்ளனர் குறித்த பகுதி மக்கள் வாழ்வெட்டு நபர்களுக்கு எதிராக கையெழுத்திட்டு உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டில் பதினோறாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு முன்னூற்றி தொன்னூற்றி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் நேரம் அனர்த்தங்கள் காரணமாக ஏழு பேர் இதுவரையில் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமித்துவ நிலையம் தெரிவித்துள்ளது அத்துடன் அனர்த்தங்கள் காரணமாக பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளனர் இதேவேளை ஓயா நிர்த்தக்கத்தின் ஆறு வன்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன எனவே அதன் தாழ்நில பகுதிகளில் வசிப்போர் வெள்ள அபாயம் குறித்து மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு அனர்த்த முகாமித்துவ நிலையம் அறிவுறுத்தியுள்ளது இதேவேளை மரங்கள் முறிந்து விழுந்தமையினால் கப்புத்தளி தியத்தலாவை வீதி தொடர்ந்து மூடப்பட்டுள்ளது இதனால் கப்புத்தளி பண்டாரவளை வீதியை பயன்படுத்துமாறு வாகன சாரதிகளை காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர் பமனகம காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கடற்கரை பகுதிகளில் கரையுதங்கிய நிலையில் ஆளுநருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது இச்சடலமானது நேற்று பமுனுக்கம கம சூரியமெல்வத்து பிரதேசத்தில் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் இந்த நிலையில் உயிரிழந்தவர் தொடர்பான தகவல்கள் எதுவும் இதுவரை கண்டறியப்படாததுடன் இவர் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது வயதுக்கு உட்பட்டவர் என்று காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர் உயிரிழந்தவரது சடலம் கொழும்பு வடக்கு போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பமனுக்கம காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர் പകുതിയിലുള്ള മേമ്പാനത്തിലിരുന്ന് നെടുഞ്ചാലിൽ വിളി ഇളഞ്ഞനൊരുവർ ഉയർണ இந்த மரணம் சந்தேகத்திற்கு உரியதென போலீசார் தெரிவிக்கின்றனர் நேற்றிரவு ஏழு மணியளவில் அதிவகு நெடுஞ்சாலையில் கொழும்பு வெளிவெட்டு வீதியின் ஒன்று தசம் இரண்டு கிலோமீட்டர் தூணுக்கு அருகில் உள்ள மேம்பாலத்திலிருந்து குறித்த இளைஞன் விழுந்துள்ளார் அப்போது மாத்தரை நோக்கி சென்ற காரில் இளைஞன் மோதியதாக போலீசார் தெரிவித்தனர் விபத்தில் படுகாயமடைந்த இளைஞன் கோமகமு ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார் பாதுக்கு பகுதியில் உள்ள தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றில் கல்வி கேட்கும் அத்துருக்கிரிய பிரதேசத்தைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடைய இளைஞர் ஒருவரை இவ்வாறு இந்த விபத்தில் கார் சேதமடைந்துள்ளதுடன் கார் சாரதியும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் இந்த நிலையில் போலீசார் நடத்திய சோதனையில் உயிரிழந்த இளைஞரின் வீட்டில் தற்கொலை செய்து கொள்வதாக ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட கடிதம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது இத்துடன் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள் நன்றி இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்